singapore இல் இருக்கோம். Singapore இல் வந்து ஜோதி flower shop கடைக்கு வந்திருக்கோம். அந்த கடையில் வந்து நம்ம ஊரில் உள்ள இந்த குக்கரு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் விற்கிறாங்க. நம்ம ஊருக்கும் இங்கே உள்ள ரேட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு பிறகு singapore தேக்காங்கிற ஏரியா ரொம்ப பிரபலமான ஏரியா, அந்த ஏரியாவும் வீடியோக்குள்ளே போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துக்கோங்க, இது வந்து நம்ம ஊரில் அருவாமனைன்னு சொல்லுவோம்ல, அருவாமனை. இந்த தேங்காய் திருவுறது மட்டும்தான் இருக்குது இதில். இங்கே வந்து இது பன்னெண்டு வெள்ளி. பன்னெண்டு வெள்ளினா ஒரு வெள்ளி அறுபத்தஞ்சு ரூபா. அப்போனா நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. ஆறு ஐம்பது. இது கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு முந்நூறுரூவா. Singapore இல் எல்லாமே விலை கூட தான். அதுக்கு தகுந்த மாதிரி சம்பளமும் கொடுப்பாங்க. பெப்பர் கொட்டி வைக்கிறதுக்கு பாருங்கள், உடச்சிக்க போல இருக்குது. இடியாப்பம் சுடுறது. இது அருவாமனை கத்தியோடு சேர்ந்தது. இருபத்தி ரெண்டு வெள்ளி இது. தேங்காய்க்கு மட்டும் தனியாக திருவுற மாதிரி. முறுக்கு சுடுறது பாருங்கள்.
This from New Zealand.
New Zealand அப்படியா? இந்த கடையில் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் விற்குங்க. வீட்டுக்கு துடைக்கிற தொடப்பம், க்ளீன் பண்ணுறதுக்கு தொடப்பம், வட்டா செட்டு, அப்புறம் வந்து இது பேர் தெரில. இது பாருங்கள், இது வந்து ஏழு வெள்ளி. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறுரூவா வருது நம்ம ஊர் காசுக்கு. டிஃபன் பாக்ஸு, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு டிஃபன் பாக்ஸு, காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி ஐட்டமும் வச்சுருக்காங்க இங்கே. தவா பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காத தவாலாம் வச்சுருப்பாங்க. நான் இங்கே ஆல்ரெடி வந்திருக்கேன் ரெண்டு மூணு தடவை, அதனால் தெரியும் எனக்கு ஓரளவுக்கு. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஆர்டர் கொடுத்தாலும் ஆர்டர் கேட்டாலும் எடுத்து செஞ்சு கொடுப்பாங்க, ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுப்பாங்க. இது தட்கா பானை.
இது கெத்தல், ஹாட் பாக்ஸு, இண்டக்ஷன் ஸ்டவ்வு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் மேலே வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து விலை கூட தான், ஆனால் ஃபேமஸான ஐட்டம் இங்கே எல்லாமே. மிக்ஸி பாருங்கள், இது பிரீத்தி ஸ்டாம், இது பிரீத்தி மிஸ்டேக். பன்னீர் தெளிக்கிறது கம்மி தான் விலை, எட்டு வெள்ளி தான். குங்குமம் வைக்கிறது, செப்பு கலந்த பாத்திரம், குடம் பாருங்கள், தாம்பூலம். தாம்பூலத்திலே ஒரு நிறைய வகையான தாம்பூலம் வச்சுருக்காங்க. பிளேட்டு, சொம்பு, இவ்வளவும் கிடைக்கிறது singapore இல். பிளேட்டு, இந்த ஹோட்டல் பிளேட் இருக்குல்ல அது நீங்கள் ஆயிரம் பீஸ் கேட்டாலும் அவங்க ஆர்டர் போட்டு கொடுப்பாங்க. குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு காஃபி மேக்கரு, இந்த என்னது என்னமோ சொல்லுவாங்களே, அது பேர் தெரில.
பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்தமதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரோ. சிவகுமராவும் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிழம்பான சுந்தரனே பழனியப்பா.
Premium have, but this size you don't like me.
சிவஞான பழமான Skanda குருநாதா பழம் நீ என்பதினால் Palanimalai இருந்தாயோ.
Same only.
ஓ, என்னாச்சு?
கைப்பிடி ஜாக்கு பிடிக்கணும், பிடிக்கணும். நம்மகிட்ட ஸ்பேர் எல்லாமே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
புவனசுந்தரனே தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டிக் கோலத்தில் அழைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தூக்கி போடுற மாதிரி இருக்கும்ல, யூஸ் பண்ணிவிட்டு பாம்ப்ளேட், அந்த பனை மரத்தில் அந்த பாம்ப்ளேட்டுன்னு சொல்லுவாங்களே, சாப்பிட்டுட்டு தூக்கி எறிகிற மாதிரி, அதுவும் விற்கிறாங்க இங்கே. பதினஞ்சு வெள்ளி இது. அம்மி, இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா சின்னது தான், அஞ்சு வெள்ளி, முந்நூற்றம்பது ரூபா இது. இது கொஞ்சம் பெருசு. இது பார்த்திங்கன்னா எட்டு வெள்ளி, ஏழு எண்பது. எட்டு வெள்ளினா ஐநூற்றம்பது ரூபா வருது. இதுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்கும். என்னென்னா பூ, தாம்பூலத்தட்டு, இந்த கோவில் சம்மந்தமாக உள்ள விஷயங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதே மாதிரி பொங்கல் அதெல்லாம் வைக்கிறதுக்கு அந்த சட்டியெல்லாம் வாங்குவாங்கள்ல, மண் சட்டிலாம், இதெல்லாம் சாம்பிள் தான் இங்கே இருக்குது. இதுக்கு கீழே வேர் ஹவுஸ் பெருசாக ஒன்று இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா ஐட்டமும் அங்கே இருக்கும். இந்த வேர் ஹவுஸ் ஐட்டத்தில் வேர் ஹவுஸ் ஐட்டத்தெலாம் வேர் ஹவுஸில் பார்த்திங்கன்னா இந்த பானை, பானையிலேயே வந்து ஏழை ஏகப்பட்ட ரகம். அதுமாதிரி கரும்பு விற்பாங்க இங்கே பொங்கல் டைமில், தீபாவளி டைமில் பூஜை ஜாமான்லாம் விற்பாங்க. இந்த கடைக்கு பேர் வந்து ஜோதி புஷ்ப கடை.
ஏ ஏழு ஐம்பது வரும். செஞ்சு கொடுத்தப்பலாம்.
இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த இடம். அதெல்லாம் மறக்காமல் வச்சுருக்காங்க பூக்கடையை.
மஞ்சள் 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 பூ வச்சுக்கலாமா? பெருசாக போகலாம். வெறும் மாயால மட்டும்.
இது வந்து தேக்காவிலே மெயின் பஜார், singapore தேக்காவில் மெயின் பஜார் இது. விசிறி, மயில் இறகுலே விசிறி. இந்த அரண்மனையில் அரசர்களுக்கெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரி விசிறி போல் அது. கீழே வந்து காஸ்மெட்டிக்ஸு.